நான் ஒரு கேள்வி கேட்டேன் சென்னையில் கூட்டத்தில், இங்கேயும் கேள்வி கேட்குறேன், பக்கத்தில் இருக்க கேளுங்க, உங்கள் ஆண்டவர் யார்? கேளுங்க கேளுங்க. யாரோ சொல்கிறாங்க எங்கள் மொபைல் ஃபோன். நவீன தேவர்களை உண்டாக்கி கொண்டார்கள். <laughs> மாடர்ன். ஏன்னா ஆண்டவர்னா என்ன அர்த்தம்? ஆள் கொண்டவர்னு அர்த்தம். அப்படித்தானே அர்த்தம்? ஆண்டவர்னா என்ன அர்த்தம்? என்னை ஆள் கொண்டவர், என் மனசுல என் இருதயத்தில் எல்லாத்துலையும் அவர் தான். நீ எல்லாம் இயேசுவே. அது பாட்டி தாத்தாவுக்கு அப்போ மொபைல் ஃபோன் கிடையாது, அதனால எல்லாம் இயேசுவேன்ட்டான், வேற ஒன்றும் வழி கிடையாது. ஹலோ, இப்போ ஐடி படிச்சுட்டான், கம்ப்யூட்டர் தெரியும், மொபைல் தெரியும், சரி, பிறந்த உடனே மேலே கீழெல்லாம் தள்ள தெரியும். பிளெயினில் ஏறுறதுக்கு அமெரிக்கா போயிட்டுருக்கேன். எனக்கு முன்னால் ஒரு அம்மா 6 மாதம் 7 மாதம் இருக்கும் அந்த பிள்ளைக்கு கையில் மொபைலை கொடுத்துருக்குது. ட்ராலில் நான் வயல் நான் பார்க்குறேன், இது என்னது? அதுக்கு தெரியுது எதை அடிச்சுனா, அட பாவிகளா உள்ளேயே சிப் மாட்டிட்டு வந்துட்டீங்களாடா. ஆனால் அது அதோடய அது நிற்கல. என்ன செய்யுது பிள்ளை? மொபைல் வச்சாதான் சாப்பிடுது, மொபைல் வச்சாதான் தூங்குது. சரி, அதுதான் கெட்டு போச்சுனாலும் நமக்கும் என்னை ஆள் கொண்ட செல்போன் உமையார் என்று நான் அறிவேன், அப்போ அப்போ உருட்டி கொள்ளுவேன், 12 மணிக்கும் குசு குசு என்பேன். ராத்திரி 12 மணிக்கு நான் தூங்கினால் என் இருதயம் விதிலித்து இருக்கிறது. அட்டே அப்பா, ஆள் கொண்டதுப்பா. மனைவி போகும்போது கேட்க மாட்டா, கர்ச்சிப் எடுத்துட்டு போனீங்களா கேட்க மாட்டா, மொபைல் எடுத்துக்கிட்டீங்களாங்க, சோறு கட்டி வச்சேன்னா எடுத்துட்டு போனீங்களான்னு கேட்க மாட்டா, அதான் அங்கே வாங்கிக்கிட்டீங்களா, மொபைல் எடுத்துட்டு போனீங்களாங்க. எந்த இடத்துல போனோன்னா ஒய்ஃபை மறந்தாலும் ஒய்ஃபையே மறக்க மாட்டான். என்னை ஆட்கொண்ட. இப்போ நான் ஒரு கேள்வி பக்கத்தில் உட்கார்ந்து கேளுங்க, நீங்கள் மொபைலுக்கு செலவழிக்கிற நேரம் எவ்வளவு, ஆண்டவருக்கு செலவழிக்கிற நேரம் எவ்வளவு?